நம்ம திருக்குறள் சீரீஸ் ஒன்னு ஒன்னா பாத்துக்கிட்டு வரோம் இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பொறையுடைமை அப்படிங்கிற இரண்டாவது அதிகாரம் பொறையுடைமை அப்படிங்கிறது மத்தவங்க நமக்கு சேர துன்பத்தை பொறுத்து கொள்றதுதான் பொறையுடைமை அப்படிங்கிறது முதல் குரல் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை ஒருத்தங்க ஒரு நிலத்துக்கு மேல நின்னுக்கிட்டு அந்த நிலத்தை தோண்டினாலும் அந்த நிலம் திருப்பி அவங்களை அந்த பூமிக்குள்ள தள்ளி என்ன பண்ணாது பழி வாங்காது அவங்கள நம்ம தோன்றினாலும் அந்த தோன்றபவரை அப்படியே தாங்கி பிடிச்சுகிட்டு இருக்கோம் அந்த நிலம் அதே மாதிரி நம்மள ஒருத்தங்க இழிவுபடுத்தினாலும் என்ன பண்ண நம்ம கூடையே இருந்து நம்மள ஒருத்தங்க இழிவுபடுத்தினாலும் அவங்கள பொறுத்து கொள்றதுதான் நம்மளோட சிறந்த பண்பு அப்படின்னு வள்ளுவர் முதல் குரல்ல சொல்லியிருக்காங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அகழ்வார் அப்படின்னா தோண்டுபவரை அகழ்வாரை தாங்கும் நிலம் போல நம்ம தோண்டுபவரையும் தாங்கி பிடிக்கும் நிலத்தை போல தம்மை இகழ்வார் இகழ்வார் அப்படின்னா நம்மளை இழிவுபடுத்த வரையும் பொருத்தல் தலை தலைனா சிறந்த பண்பு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இரண்டாவது குரல் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று முதல் குரல் அவர் என்ன சொல்றாரு நமக்கு ஒருத்தங்க துன்பம் செய்தாங்க அப்படின்னா அதை பொறுத்து கொள்றது சிறந்தது அப்படின்னு சொல்றாரு இரண்டாவது குரல்ல அந்த பொறுத்து கொள்றதை விடையும் சிறந்தது எது அப்படின்னா நம்ம அவங்க செஞ்ச துன்பத்தை மறந்து விடுறது பொறுத்து கொள்றதை விடையும் சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாரு கொருத்தல் இறப்பினை என்றும் கொருத்தல் இறப்பினை என்றும் அப்படின்னா நம்ம மத்தவங்க செய்யற துன்பத்தை பொறுத்து கொள்றது சிறந்தது அதனை மறத்தல் ஆனா அதை விட சிறந்தது எது அவங்க செஞ்ச துன்பத்தை மறக்கிறது அதனை மறத்த அதனினும் நன்று அப்படின்னு சொல்றாங்க அடுத்த மூன்றாவது குரல் இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் குறை வறுமையிலையும் கொடிய வறுமை எது அப்படின்னா ஒருத்தங்க விருந்தினரா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கும் போது அவங்களுக்கு உபசரிக்க கூட ஒண்ணுமே இல்லாத ஒரு நிலைமைதான் வறுமையிலையும் கொடிய வறுமை அதே மாதிரி வலிமையிலையும் சிறந்த வலிமை என்ன அப்படின்னா அறிவில்லாதவங்க நமக்கு செய்யற தீங்க பொறுத்து கொள்றதுதான் வலிமையிலையும் சிறந்த வலிமை இங்க நிறைய பேரு வலிமை அப்படின்னா என்ன நினைச்சிட்டு இருக்காங்க மத்தவங்க நமக்கு ஏதாவது துன்பம் பண்ணாங்கன்னா திருப்பி அவங்களுக்கு பழி வாங்குறது இல்லைன்னா சண்டை போடுறது அதுல யாரு வெற்றி பெறாங்க அப்படின்னு பாக்குறதுதான் வலிமை நினைச்சிட்டு இருக்காங்க ஆனா இங்க திருவள்ளுவர் என்ன சொல்றாரு மத்தவங்க செய்யற தீங்க நம்ம பொறுத்து கொள்றதுதான் வலிமையிலையும் சிறந்த வலிமை அப்படின்னு சொல்றாரு இன்மையுள் இன்மை இன்மை அப்படிங்கிறது வறுமை வறுமையிலும் எது கொடிய வறுமை அப்படின்னா விருந்தொறால் அப்படின்னா நம்ம விருந்தினரா வீட்டுக்கு வந்தவங்களை வரவேற்க இயலாத நிலை வன்மையுள் வன்மை அதே மாதிரி வலிமை வன்மைன்னா வலிமை வலிமையிலையும் வலிமை எது மடவார் பொறை மடவார்னா அறிவில்லாதவர் செய்யும் தீமைகளை பொறைனா பொறுத்து கொள்ளுதல் இன்மையுள் இன்மை விருந்தொறால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை நான்காவது குரல் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் குறையுடைமை போச்சி ஒழுகப்படும் நிறையுடைமை அப்படின்னா நல்ல குணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்காமல் நம்ம கூடையே எப்போது இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கடைபிடிக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் பொறுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடைபிடிச்சோம் அப்படின்னா மற்ற நல்ல எண்ணங்கள் எல்லாம் எப்பவுமே நம்ம கூடையே இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் நான்காவது குரல்ல சொல்லியிருக்காங்க அதாவது இப்ப பொறுமையை ஒருத்தங்க பொறுமை அப்படிங்கறத இழந்துட்டாங்க அப்படின்னா முதல்ல அவங்க கிட்ட கோபம் அப்படிங்கிற ஒரு கெட்ட குணம் வெளிப்படும் அதுக்கப்புறம் பழி வாங்குற குணம் ஏற்படும் இந்த மாதிரி ஒவ்வொரு கெட்ட விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து அஹ் நல்ல விஷயங்கள் நம்ம விட்ட போயி கெட்ட விஷயங்கள் நம்ம கிட்ட தோன்றிக்கிட்டே இருக்கும் அதனால நம்ம எப்பவுமே பொறுமையை கடைபிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நல்ல குணங்கள் எப்பவுமே நம்மளை விட்டு நீங்காம நம்ம கூடயே இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் நான்காவது குரல்ல சொல்லியிருக்காரு நிறையுடைமை நீங்காமை வேண்டேன் நிறையுடைமை அப்படின்னா நல்ல குணங்கள் நீங்காமை வேண்டேன் நம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டும் என்றால் குறையுடைமை குறையுடைமைனா பொறுமை பொறுமையை போற்றி ஒழுகப்படும் பொறுமையை நம்ம போற்றி கடைபிடித்தல் வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு நிறையுடைமை நீங்காமை வேண்டேன் குறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஐந்தாவது குரல் பொருத்தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரை பொன் போர் பொதிந்து பிறர் நமக்கு தீங்க செய்யற செய்யறாரு அப்படின்னா அவரை பொறுத்து கொள்ளாமல் திருப்பி தண்டிக்கிறவங்களை என்ன பண்ண மாட்டாங்களாம் சான்றோர் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்களாம் ஆனா நமக்கு தீங்கு செஞ்சாலும் அவங்க செய்றத பொறுத்து கொள்பவரை என்ன பண்ணுவாங்களாம் பொன் போல மது மதித்து அவங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய இடத்துல வச்சிருப்பாங்க அப்படின்னு வள்ளுவர் ஐந்தாவது குரல்ல குறிப்பிடுறாரு ஒரு தாரை ஒன்றாக வையாரே ஒரு தாரை அப்படின்னா தண்டித்தவரை தண்டித்தவரை ஒன்றாக வையாரே ஒன்றாக அப்படின்னா ஒரு பொருட்டாக தண்டித்தவரை ஒரு பொருட்டாக கூட அவங்க மதிக்க மாட்டாங்க ஒரு தாரை ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாறை பொறுத்தாறை அப்படின்னா பொறுத்து கொள்பவரை பொன் பொதிந்து பொதிந்து அப்படின்னா மனசுக்குள்ள பொதிச்சு வைக்கிறது தான் பொன் போல் பொன் மாதிரி இந்த பொறுத்து கொள்பவங்களை அவங்களோட மனசுல பொதிச்சு வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு ஒரு ஒன்றாக வையாறே வைப்பர் பொன் போர் பொதிந்து ஆறாவது குரல் ஒரு தாருக்கு இன்பம் பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ் இப்போ ஒருத்தவங்க நமக்கு ஏதாவது தீமை செஞ்சாங்க அப்படின்னா அதை பொறுத்து கொள்ளாம திருப்பி அவங்களுக்கு நம்ம ஏதாவது தண்டனை அப்படிங்கறத கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதனால அதனால் ஏற்படக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிறது அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அப்பட அவங்களுக்கு நம்ம செஞ்ச தீமைக்கு நம்ம திருப்பி அவங்களுக்கு ஒண்ணு செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம் ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம அதை யோசிச்சு பார்க்கும் போது நமக்கே ஃபீல் ஆகும் ஐயோ அவங்கதான் அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலாம் அதனால எப்பவுமே நம்ம என்ன பண்ணணும் மத்தவங்க நமக்கு தீமை செஞ்சாலும் என்ன பண்ணணும் பொறுத்து கொள்ளணும் இன்னைக்கு நமக்கு அது வந்து சந்தோஷமா இருக்கலாம் ஆனா நாளைக்கு கட்டாயமா அது நமக்கு சந்தோஷத்தை தராது அதே மாதிரி பொறுத்து கொண்டவரோட புகழ் அப்படிங்கிறது இந்த உலகம் எவ்வளவு நாள் நலச்சி இருக்குமோ அது வரைக்குமே அவங்களோட புகழும் நிலைத்து இருக்கும் அப்படின்னு வள்ளுவர் இந்த ஆறாவது குரல்ல குறிப்பிட்டாரு ஒருத்தாருக்கு ஒருநாளே இன்பம் அதாவது ஒருத்தார் அப்படின்னா மத்தவங்க செய்யற தீமைகளை பொறுத்து கொள்ளாமல் இருப்பவர் தான் ஒருத்தார் அப்படிங்கிறது அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு நாள் தான் இன்பம் மற்றவங்களுக்கு தண்டனை கொடுக்கறது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அந்த ஒரு நாள் மட்டும்தான் அவங்களுக்கு இன்பம் கிட்டும் பொருத்தாருக்கு கொன்றும் துணையும் புகழ் கொன்றும் துணையும் அப்படின்னா உலகம் உள்ள வரைக்கும் அவங்களோட புகழ் நிலைத்து இருக்கும் யாரோட புகழ் பொறுத்தார் பொறுத்துக் கொள்பவருடைய புகழ் பொருத்தார் ஒரு நாளே இன்பம் பொருத்தாருக்கு கொன்றும் துணையும் புகழ் ஏழாவது குரல் திறனல்ல தற்பிர செய்யணும் நோ நந்து அறநல்ல செய்ய நன்று மறுபடி மறுபடி அவர் என்ன சொல்றாரு ஒருத்தவங்க நமக்கு துன்பம் செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம திருப்பி அவங்களுக்கு துன்பத்தை தந்து பழி வாங்குற எண்ணம் இருக்கக்கூடாது அவங்க என்னதான் நமக்கு தீங்கு செஞ்சாலும் அதை பொறுத்துக்கிட்டு அவங்களுக்கு நம்ம திருப்பி தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும் அப்படின்னா சொல்றாரு திறனல்ல தற்பிர செய்யணும் திறனல்ல அப்படின்னா செய்யத்தகாத ஒரு துன்பத்தை நமக்கு ஒருத்தர் தந்தாலும் திறனள்ள தற்பிர செய்யணும் நோன் வந்து அப்படின்னா நோன் வந்து அப்படின்னா அவங்க செய்யற அந்த துன்பத்துக்கு வருந்தி அறநல்ல செய்யாமே நன்று அறத்துக்கு மாறாக ஒரு செயலை செய்யாதிருப்பது நல்லது அப்படின்னா சொல்றாரு திறநல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று அறத்துக்கு மாறான விஷயங்கள்னா என்னது நம்ம அவங்களுக்கு பழி வாங்குறது துன்பத்தை கொடுக்கிறது இந்த மாதிரி அறத்துக்கு மீறிய செயல்களை நம்ம செய்யாம இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்றாரு அது அப்படி அறத்துக்கு மீறி நம்ம செய்யக்கூடிய அந்த செயல்கள் அப்படிங்கிறது நமக்கு என்னைக்குமே சந்தோஷத்தை தராது மனசுல ஒரு மாதிரி குச்ச உணர்ச்சி அப்படிங்கிறது இறந்துகிட்டேதான் இருக்கும் திறனெல்ல தற்பீரை செய்யணும் நோல் வந்து அறநல்ல செய்யாமே நன்று எட்டாவது குரல் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் ரொம்ப நல்ல குரல் இது என்ன சொல்றாரு அப்படின்னா ஒருத்தங்க நமக்கு ரொம்ப அவருக்கு தாந்தா எல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசெருக்குல நமக்கு பெரிய தீங்கு அப்படிங்கறத செஞ்சாலும் நம்ம அவங்களை எப்படி வெச்சு கொள்ளணுமா பொறுமையா இருந்து நம்மளோட தகுதியால அவங்கள வெற்றி வந்து காட்டணும் இப்ப எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்ப டிஎன்டிசி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம் நம்மளை விட சீக்கிரமா ஒருத்தவங்க ஒரு அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணி ஒரு நிலைமையில இருக்கிறவங்க நம்மளை பார்த்து அஹ் பாத்தீங்கன்னா நான் எல்லாம் எக்ஸாம் கிளியர் பண்ணி எப்பயும் ஓட நீ இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு கர்வத்துல நம்ம பார்த்து சொன்னாங்க அப்படின்னா நம்ம அதுக்காக அவங்ககிட்ட திருப்பி போய் சண்டை போடுறது அப்படிங்கறதெல்லாம் பண்ணக்கூடாது பொறுமையா நம்ம எக்ஸாம்ல படிச்சு அவங்கள விட பெரிய போஸ்டிங் வாங்கி அந்த இடத்துல போய் இருக்கிறது அப்படிங்கறதா நம்ம அவங்களை வெற்றி கொள்றதுக்கான ஒரு வழியா இருக்கணும் அததான் வள்ளுவர் இந்த குரல் அழகா சொல்லியிருக்காரு மிகுதியான் மிக்கவை செய்தாரை மிகுதியான் அப்படின்னா அவங்களோட மனசெருக்கு கர்வத்தால தீமை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் தகுதியான் அப்படின்னா பொறுமையா இருந்து வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல் ஒன்பதாவது குரல் இந்த ஒன்பது பத்தாவது இந்த ரெண்டு குரல்லையும் அவர் எதை பத்தி சொல்லியிருப்பாரு அப்படின்னா மத்தவங்க சொல்ற இலி சொற்களை பொறுத்து கொள்வாங்கல்ல அவங்கள பத்தி சிறப்பா சொல்லியிருக்காரு துறந்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிருப்பவர் அதாவது துறவி இருக்காங்கல்ல அவங்கதான் இருக்கிறதுல மேலானவங்க ஏன்னா தான் ஆசை போகம் எல்லாத்தையும் ஆஹ் தான் அவங்க துறவி அப்படிங்கிற துறவி அப்படின்னு ஆவாங்க அந்த துறவியை விட மேலானவங்க யாரா நம்ம கிட்ட வரம்பு கடந்து ஒருத்தங்க பேச பேசினாலும் அதை பொறுத்து கொள்றவங்க இந்த துறவியை விடையும் உயர்ந்தவங்க அப்படின்னு வள்ளுவர் ஒன்பதாவது குரல்ல குறிப்பிட்டாரு துறந்தாரின் தூய்மை உடையார் துறந்தார் அப்படின்னா யாரு எல்லாத்தையும் துறந்து துறவி வாழ்க்கையை மேற்கொள்பவர் அவங்களை விடையும் தூய்மை உடையார் யாரு இறந்தார்வாய் இறந்தார்வாய் அப்படின்னா வரம்பு கடந்து பேசுபவர் என்ன பேசுவாங்க இன்னா சொல் தீய சொற்களை நோர்கவர் வரம்பு கடந்து ஒருத்தர் தீய சொற்களை பேசினாலும் அதை பொறுத்து கொள்பவர் துறவியை விடையும் மேலானவர் அப்படின்னு ஆஹ் புரத்துக்கொள்பவரின் சிறப்ப ஒன்பதாவது குரல்ல குறிப்பிட்டிருக்காரு துரத்தாரின் தூய்மையுடையர் இறந்தார்வாய் இன்னா சொல் நோக்கிருப்பவர் பத்தாவது குரல் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன்னா சொல் நோற்பாரின் பெண் பத்தாவது குரலையும் தீமை செய்பவரை கொள்பவரோட சிறப்பதான் சொல்லியிருக்காரு சாப்பிடாம நோன்பு இருப்பாங்கல்ல அப்படி நோன்பு இருக்கக்கூடிய பெரியவர்களை விடையும் சிறந்தவர்கள் யாரு மத்தவங்க பேசுற தீய சொற்களை பொறுத்து கொள்றவங்க அப்படின்னு வள்ளுவர் பத்தாவது குரல்ல சொல்லியிருக்காரு சோ ஒன்பதாவது குரல்ல என்ன சொல்றாரு அஹ் பொறுத்து துன்பத்தை பொறுத்து கொள்றவங்க துறவியை விடையும் மேலானவர் அப்படின்னு சொல்றாரு பத்தாவது குரல்ல துன்பத்தை பொறுத்து கொள்றவங்க சாப்பிடாம நோன்பு இருந்த பெரியவர்களை விடையும் சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு அவ்வளவுதான் குறையுடைமை அப்படிங்கிற அதிகாரம் இதோட முடிஞ்சிருச்சு அடுத்த அடுத்த கிளாஸ்ல நம்ம ஒவ்வொரு அதிகாரமா பார்க்கலாம் திருக்குறள் வீடியோ அப்படிங்கிறது டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு உங்களுக்கு வந்துடும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே இருங்க இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ